நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்காங்க, அந்த கோயிலுக்கு போயிட்டு வரவங்கெல்லாம் குளக்கரையில் வந்து குளிச்சுட்டு அவங்க ட்ரெஸ்ஸை அங்கேயே போட்டுட்டு புது ட்ரெஸ் மாற்றிக்கணும் அப்படின்ற மாதிரி பல பேர் தப்பான முடிவு எடுக்கிறாங்க. ரொம்ப தப்பு. கோயிலை பொறுத்த வரைக்கும் நம்ம அசுத்தப்படுத்தவே கூடாது. நம்ம எப்பெல்லாம் எந்த ஒரு கோயிலை அசுத்தப்படுத்தினாலும் அதற்குண்டான தண்டனை இந்த பிறவியில இல்லைனாலும் அடுத்த பிறவியில உறுதியாக உண்டு. ஸோ அதனால கோயிலுக்கு போறவங்க நீங்க அங்க தீர்த்தத்துல ஸ்நானம் பண்ணுங்க, தப்பு இல்லை. துணியை அங்க விடாதீங்க. துணியை வந்து உங்களுடைய துணியை வந்து ஒரு பேக்கில் போட்டு வீட்டுக்கு எடுத்து வந்துட்டு வரலாம், அதில் தப்பே கிடையாது. அங்கே குளிச்சதுக்கு அப்புறமேட்டு தலையில லைட்டாக எண்ணெய் வச்சுட்டு ஒரு புது துணி உடுத்திட்டு வர்றது நல்லது. புது துணி அங்கேயே நிறைய கடை இருக்கு, ஏதாவது கடையில கூட வாங்கிக்கலாம், அதில் தப்பே கிடையாது. இப்போ அந்த பழைய துணியை வந்து வீட்டுக்கு எடுத்துட்டு வரக்கூடாதா அப்படின்னா அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது, தாராளம் எடுத்துட்டு வந்து யூஸ் பண்ணலாம். இல்லை அது வந்து கர்மா வந்துடும் அப்படின்ற மாதிரி சில பேர் நம்பிட்டு இருக்காங்க. நீங்கள் நல்லா ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பாருங்க, நம்மளுடைய கர்மா நம்ம கிட்ட இருக்கா, நம்ம போடுற ட்ரெஸ்ஸில் இருக்கா? என்னவோ ட்ரெஸ்ஸில் என்னவோ கர்மா மூட்டை கணக்கில் இருக்கிற மாதிரி நம்ம நினச்சிட்டு இருக்கோம். விஷயம் அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது.